வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. நைட்டு மனோஜ் பெட்ல படுத்திருக்க, ரோஹிணி கீழே படுத்திருக்காங்க. திடீர்னு மனோஜ் உருண்டுட்டே இருக்கதை பார்த்துட்டு என்னன்னு கேட்க அவருக்கு ஃபீவர் அடிக்குதுன்னு சொல்றாரு. டேப்லெட் கொடுத்துட்டு பக்கத்துலயே உட்கார்ந்துருக்க ரோஹிணிய நீ போய் கீழே படுத்துக்கோங்கிறாரு. அவங்க கீழே படுக்காம பக்கத்துல உட்காந்து பாத்துக்கிட்டே இருக்காங்க. ரோஹிணி அழுதுட்டு இருக்கதை பார்த்துட்டு ஏன் அழறன்னு மனோஜ் கேட்க, எப்படியோ என்கிட்ட ஒரு வார்த்தையாவது பேசிட்டியே மனோஜ், என்கிட்ட பேசாம உன்னால இருக்க முடியாது, ரொம்ப தேங்க்ஸ்ங்கிறாங்க. மனோஜும் கொஞ்சம் நெகிழ்ந்து போறாரு. பரவாயில்ல போய் படுத்துக்கோ, ரெஸ்ட் எடு அப்படிங்கிறாரு. ரோஹிணி தூங்காம உட்கார்ந்து பாத்துக்கிட்டே இருக்காங்க. ஸ்ருதி அவங்க ரூம் பெட்ல உட்கார்ந்து இருக்காங்க. அப்ப ரவி வர, ரவி ஒரு நிமிஷம் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணுங்கிறாங்க. ரவி என்னன்னு கேட்க, என்ன சொல்லுன்னு நார்மலா கேக்குறேன், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு சொல்றேன், ரொம்ப கேஷுவலா என்னன்னு கேக்குறேன். நான் என்ன கேட்க போறேன், என்ன விஷயமா இருக்கும், ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா, தப்பா ஏதாவது நடந்துகிட்டோமான்னு யோசிக்கலாம் மாட்டியா அப்படின்னு ஸ்ருதி வறுத்தெடுக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. நீ ஏதோ சொல்லணும்னு சொன்ன, நான் என்னன்னு கேட்டேன், என்னன்னு சொல்றியா இல்ல நான் போகட்டுமா அப்படின்னு ரவி கேட்க, சரி உட்காருங்கிறாங்க ஸ்ருதி. ரவி உட்கார, நான் ஹோட்டல்ல இருக்கும்போது என்னை ஒருத்தன் ஹராஸ் பண்ண வர்றான், நீ என்ன பண்ணுவ அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, யார் உன்னை ஹராஸ் பண்ண வந்தா அப்படின்னு ரவி கேட்க, யாரோ ஒருத்தன் வர்றான், அப்ப நீ என்ன பண்ணுவ, உன் ரெஸ்டாரண்ட் பேர் கேட்டுருன்னு சும்மா இருப்பியா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, எனக்கு புரியுது நீ என்ன சொல்ல வர்றேன்னு. சரி அவனுங்க சாப்பிட வந்தானுங்க, உன்னை கிண்டல் பண்ணானுங்க, நீ என்ன பண்ணின, நேரா வந்து என்கிட்ட தானே சொல்லி இருக்கணும், அதைத்தானே நான் சொன்னேங்கிறாரு ரவி. சோ ஒருத்தன் என்ன ஹராஸ் பண்ண வந்தா நான் உடனே ஒரு ஆம்பளை தான் வந்து ஹெல்ப் கூப்பிடணும், என்னை காப்பாத்துங்கன்னு நான் வந்து உன் பின்னாடி ஒளிஞ்சுக்கணும், என் ஹஸ்பண்டோட ஹெல்ப்போ இல்ல இன்னொரு ஆம்பளையோட ஹெல்ப்போ நான் தேடணும். ஏன் ஒரு பொண்ணா என்னால அந்த சுச்சுவேஷனை சமாளிக்க முடியாதா, அதை ஃபேஸ் பண்ண முடியாதா? உன் மேஸ்குலைனிட்டியை ப்ரூவ் பண்றதுக்கு நான் உன் பக்கத்துல வந்து நிக்கணும், உடனே நீ ஹீரோ ஆயிடுவ. A girl should be always be a girl. This what you are saying? The girls are weaker sex. We cannot defend ourselves. This what you are sayingனு வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க Shruti. I'm not saying so. நீ டாபிக்கை மாத்துற. Of course you can defend yourself. What you did was wrong. ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்த கஸ்டமருக்கு மிளகாய் பொடி அள்ளி போட்டிருக்க, அது ரெஸ்டாரண்ட்டை ரெப்புடேஷனை தான் பாதிக்கும் அப்படின்னு ரவி சொல்ல, அவங்க என்கிட்ட பிரச்சனை பண்ணினானுங்க, அதுக்காக தான் அந்த ஃபுட்டுல நான் காரத்தை போட்டேன். ஏன்னா அவனுங்க நடந்துகிட்ட விதம் சரியில்லை, அதுக்காக அவங்கள பனிஷ் பண்ணணும்னு நினைச்சேன். ஒரு பொண்ணுக்கு ஏதாவது ஒரு டேஞ்சர்னா எவனோ ஒரு ஆம்பளை தான் வந்து காப்பாத்தணுமா? ஏன் அந்த பொண்ணை அவளை காப்பாத்திக்க கூடாதா? அதை தானே நான் பண்ணினேன், அது எப்படி உனக்கு தப்பா தெரிஞ்சுது அப்படின்னு ஸ்ருதி கேட்டுட்டு இருக்க. என்கிட்ட நீ சொல்லிருக்கலாமே, நான் அங்கதானே இருந்தேன், நான் இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்னு ரவி சொல்ல, நீ இந்த விஷயத்துல எனக்கு சப்போர்ட் பண்றதை விட உன் ஓனருக்கு தான் நீ சப்போர்ட் பண்ற. அப்படி என்ன உனக்கு வேலை மேல பயம்? ஏன் உன்னால இந்த சேலரிய வேற எங்கேயும் சம்பாதிக்க முடியாதா? நீ ஏன் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற? என்ன எதுக்கு அவகிட்ட மன்னிப்பு கேட்க சொன்ன அப்படின்னு ஸ்ருதி கேட்க, நான் அப்படி சொல்லல, பெருசா பிரச்சனையாகாம சால்வ் பண்ண சொன்னேன் அப்படின்னு ரவி சொல்ல, கிழிச்ச, என்னை விட நீ உன் வேலைக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, நீ அப்படி நினைச்சா நான் அதுக்கு பொறுப்பு கிடையாது அப்படின்னு ரவியுமே கொஞ்சம் கடுப்பா சொல்றாரு. இங்க பாரு, நான் காரம் போட்டது பனிஷ் பண்ணது எல்லாமே கரெக்ட், ஆனா நீ ஏன் காரம் போட்டேன்னு கேட்டு பாரு, அதான் ராங். அதுக்கு பதிலா நீ அவனுங்களை ரெண்டு அறை கொடுத்திருந்தன்னா எனக்கு உன் மேல மரியாதை வந்திருக்கும் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, எந்த பிரச்சனையுமே நாம சும்மா சண்டை போடுறதுனால முடிய போறது இல்ல, அத நாம எப்படி சால்வ் பண்ணணும்னு தான் பாக்கணும், அதத்தான் நான் பண்ணினேங்கிறாரு ரவி. இல்ல Ravi, I am totally disappointed with you. After all உனக்கு மந்த்லி சேலரி குடுக்கற அந்த நீத்துவுக்கு நீ சப்போர்ட் பண்ணி பேசுற. ஸ்ருதி சொல்ல, அது அப்படி இல்ல ஸ்ருதின்னு ரவி எக்ஸ்பிளைன் பண்ண வர்றாரு. அந்த நீத்து இல்லனா உனக்கு வேற எங்கேயுமே ஜாபே கிடைக்காதா? நீ இப்ப சொல்லு ரவி, நான் உனக்கு ரெஸ்டாரண்டே வச்சு தரேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, இப்ப நீ தான் என்ன வீக்கா நினைக்கிற, பணத்துக்காக தான் நான் பேசுறேன்னு நினைக்கிற. எனக்கு அங்க ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கு, அத கெடுத்துக்க கூடாதுன்னு நினைச்சேன். மத்தபடி சேலரி போகுதுன்னா நான் பாக்கல, அது உனக்கு புரிஞ்சிக்க தெரியல. நீ பண்ணினது தப்புதான், அதை உன்னால ஒத்துக்க முடியலங்கிறாரு ரவி. ஏன் அப்படி நான் என்ன தப்பு பண்ணினேன் அப்படின்னு ஸ்ருதி கேட்டுட்டு இருக்கும்போதே ரவியோட மொபைல் ரிங் ஆகுது. கால் ஆன் பண்ணி சொல்லுங்க நீத்துன்னு ரவி சொல்ல, ஹலோ ரவி, ஸ்ருதி இருக்காங்களான்னு கேக்குறாங்க. ஆ, ஸ்ருதி என் பக்கத்துலதான் இருக்கா அப்படின்னு ரவி சொல்லிட்டு இருக்கும் போதே கட்டில விட்டு கீழே இறங்குற ஸ்ருதி, ஆமா ஸ்ருதி சும்மா தானே இருக்கா, உன் பக்கத்துலதான் எப்பவுமே இருப்பா அப்படின்னு அதுக்கும் கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ப்ளீஸ் ஸ்ருதி கொஞ்ச நேரம் அமைதியாயிரு அப்படிங்கிற ரவி, ஆ சொல்லுங்க நீத்துங்கிறாரு. ஸ்பீக்கர்ல போடுங்க, நான் கொஞ்சம் ஸ்ருதி கிட்ட பேசணும்னு நீத்து சொல்ல, ரவி ஸ்பீக்கர்ல போடுறாரு. சொல்லுங்க நீத்து அப்படின்னு ஸ்ருதி கேட்க, சாரி ஸ்ருதி, நேத்து நடந்த இன்சிடென்ட பத்தி அப்புறமா யோசிச்சு பார்த்தேன், அப்போ நான் தப்பான டெசிஷன் எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். அங்க ஒரு ஹோட்டல் ஓனரா பேசிட்டேன், அப்புறம் தான் அதை திங்க் பண்ணி பார்த்தேன். ஒரு பொண்ணுங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல அதை யோசிக்காம போயிட்டேன். I feel so ashamed அப்படின்னு நீத்து சொல்ல ஸ்ருதி ரவிய பாக்குறாங்க. அந்த ராஸ்கல் உங்ககிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணிருக்கான், அந்த இடத்துல ஒரு பொண்ணு தைரியமா நடந்துக்கணும், அதத்தான் நீங்க பண்ணிருக்கீங்க. எனக்கு அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் தேவையே இல்ல ஸ்ருதி. அஸ் ஏ விமனா I have stood up for you. அதை விட்டுட்டு ஒரு கேபிட்டலிசம் மென்டாலிட்டியில ஒரு ஓனரா மட்டும் இருந்துட்டு it's very wrong. நீங்க பண்ணின விஷயத்துக்காக நான் உங்களை பாராட்டி இருக்கணும். I am very sorry Shruti அப்படின்னு நீத்து ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்றாங்க.
It's okay Neethu, பரவாயில்ல, நீங்களாவது என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்களே, thanks அப்படிங்கிறாங்க ஸ்ருதி. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, நான் இனிமே எப்பவுமே அப்படி பிஹேவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீத்து சொல்ல, நான் எதுவும் தப்பாலாம் எடுத்துக்கல அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, thank you ஸ்ருதி பையங்கிறாங்க. போனை வைக்கிற ரவி அமைதியா போய் தலைவாணி எடுத்துட்டு வந்து ஸ்ருதி கிட்ட குடுக்குறாரு. எதுக்குடா நாம யோசிச்சுட்டு இருக்க கையில வாங்குற ஸ்ருதி சப்பு சப்புன்னு முதுகுல அடிக்கிறாங்க. அடி வாங்குற ரவி ஸ்ருதி வேண்டாம் ஸ்ருதி வேணான்னு ரூம் ஃபுல்லா துள்ளி துள்ளி குதிச்சிட்டு இருக்காரு. சாரி சாரி சாரின்னு சொல்லிட்டு இருக்க ஸ்ருதி அடி வெளுத்தெடுத்துட்டு இருக்காங்க. இனிமே நான் உனக்கு எதுவுமே சொல்ல மாட்டேன், அவ்வளவுதான் அப்படின்னு சமாதானமா கைய நீட்ட டென்ஷன் ஆகுற ஸ்ருதி தலைவாணியை வீசிட்டு அப்படியே உட்கார்ந்துடுறாங்க. ரவியும் மெதுவா பக்கத்துல வந்து உட்கார்ந்து, எனக்கு இந்த அடி வேணும்டா, சாரி ஸ்ருதி, நம்ம ஒர்க் பண்ற இடத்துல பிரச்சனை எல்லாம் வச்சுக்க வேணான்னு தான் நான் உங்ககிட்ட அப்படி சொன்னேன், சாரி ஸ்ருதின்னு மறுபடியும் ரவி சொல்ல, ஒன்னும் தேவையில்லை போடான்னு ஸ்ருதி சொல்ல, மறுபடியும் சாரி ஸ்ருதின்னு நெருங்கி உட்கார்றாரு ரவி. எனக்கு புரியுது நீ ஏன் சாரி கேக்குறேன்னு, உன் ஓனர் என்கிட்ட சாரி கேட்டதுனால தானே நீயும் சாரி கேக்குற அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ஐயோ அப்படிலாம் இல்ல ஸ்ருதி அப்படின்னு ரவி சமாளிக்க, அப்படித்தான் அவங்க சாரி கேட்ட உடனே உனக்கு அங்க நடந்தது தப்புன்னு தெரிஞ்சிருச்சு அப்படிதானேன்னு ஸ்ருதி கேட்க, இல்ல இல்ல ஸ்ருதி அப்படி இல்ல ஸ்ருதி, நான் எப்பவுமே உனக்கு தான் சப்போர்ட்டா இருப்பேன் ரவி சொல்ல, no no I don't trust you, வர வர அந்த நீத்துவுக்கு நீ ரொம்ப ஜால்ரா போட்டுட்டு இருக்க, பரவாயில்ல விடு, உனக்கு ஜாப் தானே இம்பார்ட்டன்ட், நான் இல்ல இல்லன்னு ஸ்ருதி கோவமா சொல்ல, அப்படிலாம் இல்ல baby, I am really sorry, Neethu நம்ம பாஸ் தான், ஆனா அவங்களே உனக்காக ஃபீல் பண்ணியிருக்காங்க, ஆனா நான் உன்னோட ஹஸ்பண்ட், உனக்காக யோசிக்காம போயிட்டேன், ஒரு செகண்ட் எனக்கே ஒரு மாதிரி அசிங்கமா போயிடுச்சு, சாரிம்மா அப்படின்னு சொல்ல ஸ்ருதி கொஞ்சம் கூட இறங்காம முகத்தை திருப்பி வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. சாரி ஸ்ருதி, ரியலி சாரி, இனிமே உன்னை யாராவது கிண்டல் பண்ணா மிளகாப்படி மட்டும் இல்ல கூடவே என்னையும் தூக்கி அவன் தலையிலேயே ஊத்திரு, நான் பாத்துக்கிறேன்னு ஸ்ருதியோட கைய புடிச்சிட்டு ரவி சொல்ல, ஸ்ருதி ரவிய பாக்குறாங்க. சாரி சாரி பிளீஸ் அப்படின்னு ரவி சரண்டராக, சரி பொழைச்சு போ, ஆனா ரெஸ்டாரண்ட்ல இனிமே நான் ஒரு பெல் வைக்க போறேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, என்ன பெல் அதுன்னு ரவி கேக்குறாரு. ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட வர்ற விமன்கான பெல் அது. ஆமா, அதுக்கு பேரு கேர்ள்ஸ் சேஃப்டி பெல். ரெஸ்டாரண்ட்டுக்கு வர்ற யாராவது மிஸ்பிஹேவ் பண்ணா அவங்க அதை அடிக்கலாம். அந்த பெல் அடிச்சா ரெஸ்டாரண்ட்ல ஒர்க் பண்ற எல்லாரும் அங்க வந்துடணும். எந்த டேபிள்ல எந்த பொண்ணுக்கு ப்ராப்ளம்னு பார்த்து அதை சால்வ் பண்ணணும் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, எப்பா சூப்பர் ஐடியா ஸ்ருதி அப்படின்னு ரவி சொல்ல, சும்மா எனக்காக சொல்லாத அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, இல்ல நிஜமா தான் சொல்றேன், சத்தியமா நல்ல ஐடியா தான், என்ன நம்பு, நானே நாளைக்கு அந்த பெல்ல வைக்கிறேன் அப்படின்னு ரவி சொல்ல, ஸ்ருதி இம்முன்னு போனா போதுன்னு சொல்றாங்க. ஸ்ருதி இப்பதான் மனசு லேசா இருக்கு, நாம வெளியே போய் ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா அப்படின்னு ரவி கேட்க, என்ன ஐஸ் வைக்கிறியா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, அப்படியெல்லாம் இல்ல, சும்மா ஜாலியா வெளியே போயிட்டு வரலான்னு கேட்டேன் அப்படிங்கிற ரவி எதிர்பார்ப்போட ஸ்ருதிய பார்க்க ஸ்ருதி ம் அப்படின்னு சிரிக்கிறாங்க. ம் சரி போலான்னு அவங்க ஒத்துக்க சண்டை முடிஞ்சு சமாதானமாகி ரெண்டு பேரும் வெளியே கிளம்புறாங்க. Meena வாட்டர் பாட்டில கையில புடிச்சிட்டு நின்று இருக்க, ஏமா தண்ணி கேட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு அப்படின்னு அண்ணாமலை அங்க வர, இதோ மாமா மறந்துட்டேன் அப்படின்னு Meena வாட்டர் பாட்டில நீட்ட அண்ணாமலை அதை வாங்கிக்கிறாரு. இன்னுமா முத்து வரல அப்படின்னு அண்ணாமலை கேட்க, இன்னும் வரலங்க மாமாங்கிறாங்க Meena. எதுவும் லேட் ஆகும்னு ஃபோன் பண்ணானா அண்ணாமலை கேட்க, இல்ல மாமா, நைட்டு சவாரி போயிட்டு இருக்கும்போது கால் பண்ண வேணாம்னு நான் தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு Meena சொல்ல, புருஷனை எப்படி எப்படி எல்லாம் காப்பாத்தலான்னு நீ நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிற, நீயாவது அவனுக்கு ஃபோன் பண்ணினியா அப்படின்னு கேட்க, இல்ல மாமா, அவர் வண்டி ஓட்டிட்டு இருப்பாருங்கிறாங்க Meena. அதனால என்ன, ராத்திரி வர லேட்டானா வீட்டுல பொண்டாட்டி காத்திருப்பான்னு அந்த எண்ணம் அவனுக்கு தோணணும்ல. அவன் சவாரிய பாக்குறான், நீ இங்க பயந்துகிட்டு உட்கார்ந்துருக்க. சரி அவனுக்கு போன் போடுங்கிறாரு அண்ணாமலை. வேண்டாம் மாமா, அவரு வண்டி ஓட்டிட்டு இருப்பாரு, வந்துருவாரு அப்படின்னு Meena சொல்ல, என்ன வேலையா தானே, வண்டி தானே ஓட்டுறான், அவன் எங்க போறான் எங்க வர்றான்னு நாம தெரிஞ்சுக்கணும்ல. சரி நான் போன் பண்றேன்னு போறாரு அண்ணாமலை. வேண்டாம் மாமா, நான் கால் பண்ணி பேசிக்கிறேன், நீங்க படுத்து தூங்குங்க அப்படின்னு Meena சொல்ல, சரி கால் பண்ணு, எடுக்கலன்னா எனக்கு கூப்பிடுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிளம்புறாரு. Meena முகம் இருக பல்ல கடிச்சிட்டு போன் எடுக்கிறாங்க. முத்துவோட மொபைல் ரிங்காக எடுத்து காதுல வச்சு சொல்லுங்கிறாரு. என்னங்க இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்னு Meena கேட்க, நைட்டு சவாரி இருக்கு, நைட்டு வரமாட்டேன் வைக்கிற அப்படின்னு முத்து சொல்ல, ஏங்க இருங்க இருங்க இருங்க, மாமா உங்களை கேட்டாங்கன்னு Meena சொல்ல, அப்பா கேட்டாங்கன்னா சொல்லு, நைட்டு சவாரி இருக்கான் வரமாட்டாரான்னு. சவாரி வந்துட்டாங்க வையுங்கிறாரு முத்து. சாப்பிட்டீங்களா இல்லையா ஏங்க அப்படின்னு Meena கேட்டுட்டு இருக்கும்போதே மொபைல் கட் ஆயிடுச்சு. இங்க Meena ரொம்பவே ஃபீல் பண்ணி நின்னுட்டு இருக்க முத்துவும் அங்க வெட்டியாதான் நிக்கிறாரு. அவருக்கு வீட்டுக்கு போக மனசு இல்லாம பொய் சொல்லிட்டு செட்லியே நிக்கிறாரு. மறுநாள் பொழுது விடியுது. ரோஹிணி கிச்சன்ல நின்னு ஏதோ செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ அங்க வர்ற Meena, ரோஹிணி என்ன பண்றீங்கன்னு கேட்க, பார்த்தா தெரியலையான்னு ரோஹிணி வெறுப்பா கேக்குறாங்க. அத்தை காஃபி போட்டு எடுத்துட்டு வர சொன்னாங்க அப்படின்னு Meena சொல்ல, நான் கஞ்சி வச்சிட்டு இருக்கேன்னு சலிப்பா சொல்றாங்க ரோஹிணி. ஏன் உங்களுக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு Meena கேட்க, எனக்கு இல்ல மனோஜுக்கு நைட்ல இருந்து ஃபீவர் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்படியா இப்ப எப்படி இருக்காருன்னு Meena கேக்குறாங்க. இன்னும் ஃபீவரா தான் இருக்குன்னு ரோஹிணி சொல்ல, ஏதாவது தேவைன்னா என்ன கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு Meena சொல்ல, கேட்டா மட்டும் என்ன நடக்க போகுது, இந்த வீட்டுல எனக்காக ஹெல்ப் பண்றதுக்கு யார் இருக்கா, நான் கஷ்டப்படுறத பார்த்து சிரிக்கிறதுக்கு தான் எல்லாரும் தயாரா இருக்காங்க அப்படிங்கிற ரோஹிணி திரும்பி கஞ்சியை கிண்ட தனக்கு இது தேவைதான் அங்க இருந்து வெளியே வர்றாங்க Meena. அப்போ ரூமை விட்டு வெளியே வர்ற விஜயா Meena கட்டில் கிட்ட நிக்கிறத பார்த்துட்டு, ஏய் காஃபி போட சொன்னா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேக்குறாங்க. அத்தை ரோஹிணி கஞ்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு Meena சொல்ல, காலையில எதுக்கு அவ கஞ்சி வச்சுக்கிட்டு இருக்கா ஷோ அப்படின்னுட்டு கிச்சனுக்கு போறவங்க, ஏய் யாரை கேட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு விஜயா கேட்க, மனோஜுக்கு தான் ஆன்ட்டிங்கிறாங்க ரோஹிணி. மனோஜுக்கா? அவனுக்கு எதுக்கு நீ கஞ்சி வச்சிட்டு இருக்க, அவன் உடம்புல சத்து இல்லாம போறதுக்கா? அவன் உன்னை செய்ய சொன்னானு விஜயா கேக்குறாங்க. அது இல்ல ஆன்ட்டி, அவரு நைட்டு தூங்கும்போது அவரு நெத்தியில தொட்டு அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க, என்ன தொட்டு பாத்தியா அப்படின்னு விஜயா ஆத்திரமா கேட்க, இல்ல அவர் கொஞ்சம் நடுங்கிட்டு இருந்தாரு, அதனாலதான் தொட்டு பார்த்தேன், அவருக்கு ஃபீவரா இருக்கு அப்படின்னு ரோகிணி சொல்ல, ஃபீவரா? இப்ப அவன் காய்ச்சல்ல தான் இருக்கானான்னு விஜயா கேக்குறாங்க. ஆமா ஆண்டி, நைட்டு ஃபுல்லா ஃபீவர், டேப்லெட் கொடுத்தேன், அப்புறம் தண்ணியில கொஞ்சம் ஒத்தரமும் கொடுத்தேன் அப்படின்னு ரோகிணி சொல்ல, இதெல்லாம் உன்னை யாரடி பண்ண சொன்னது, நீ என்ன டாக்டரா அப்படின்னு விஜயா கத்த, ஃபீவர் இருக்கும்போது வேற என்ன ஆண்டி பண்ண முடியும்னு ரோகிணி கேக்குறாங்க. என்ன கூப்பிட வேண்டியது தானே அப்படின்னு விஜயா கேட்க, நீங்க தூங்கிட்டு இருந்தீங்கிறாங்க ரோகிணி. தூங்கிட்டு தானே இருந்தேன், ஒரேடியா போய் சேர்ந்துடலையே அப்படின்னு விஜயா கேட்க தவிச்சு போற ரோகிணி, என்ன ஆண்டி இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படின்னு கேட்க, ஏய் இந்த மாதிரி பணிவிடை எல்லாம் பண்ணி அவன் மனசை ஏமாத்தலான்னு பாக்குறியா? நேத்து வரைக்கும் அவன் நல்லா தானே இருந்தான், நீ எதையாவது பண்ணி காய்ச்சல் வர வச்சிட்டியா அப்படின்னு விஜயா கேட்க, என்ன ஆண்டி இப்படி சொல்றீங்க, நான் மனோஜுக்காக தான் இதையெல்லாம்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க, நீ அவனுக்காக எதுவும் பண்ண தேவையில்லை, என் புள்ளைய எனக்கு பாத்துக்க தெரியும் அப்படிங்கிற விஜயா விறுவிறுன்னு வெளியே வர்றாங்க. அப்படியே Meena வை பார்த்து, ஏய் போய் காஃபிய போடு அப்படின்னு மனோஜ் ரூமுக்குள்ள போறாங்க. எது பண்ணுனாலும் அதுல ஏதாவது ஒரு குத்தம் கண்டுபிடிச்சா நான் என்னதான் பண்றது அப்படின்னு கடுப்பாகிற ரோஹிணி கையில இருக்க கரண்டியை தூக்கி வீசுறாங்க. அழுகையும் ஆத்திரமா இருக்க அவங்க Meena வர்றதை தெரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு மாத்திக்கிறாங்க. உள்ளர வர்ற Meena, ரோஹிணி அத்தை உங்க மேல கோவத்துல இருக்காங்க, நீங்க என்ன பண்ணாலும் அவங்க திட்டதான் செய்வாங்க, இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து நான் அதைத்தானே வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு Meena சொல்ல, இப்ப என்ன என்னையும் அந்த மாதிரி திட்ட ஆரம்பிச்சுட்டாங்களேன்னு உங்களுக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு ரோஹிணி கேட்க, நான் யார் கஷ்டத்தையும் பார்த்து சந்தோஷப்படுறவ இல்லைங்க, ஏன் நிலைமை உங்களுக்கு வரக்கூடாதுன்னு தான் பாக்குறேன், அத்தைக்கு உங்க மேல கோவம் போகணும்னா அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு அப்படின்னு Meena சொல்ல, என்னதுன்னு வாய் திறந்து கேட்கல, ஆனா பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க ரோகிணி. பார்வதி ஆண்டி கிட்ட பேசி அவங்க கிட்ட சொல்லி அத்தைய சமாதானப்படுத்த சொல்லுங்க, அவங்க சொன்ன அத்தை கண்டிப்பா கேட்பாங்க, உங்க மேல இருக்க கோவமும் அத்தைக்கு குறையும், என் விஷயத்துல நீ தலையிடாத, எனக்கு எல்லாம் தெரியும், உன் வேலையை நீ பாரு, அப்படித்தானே சொல்ல போறீங்க அப்படின்னு Meena கேட்க எந்த பதிலும் சொல்லாம Meena வையே முறைச்சிட்டு நிக்கிறாங்க ரோகிணி. புரியுது, ஏதோ எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதுக்கப்புறம் உங்க இஷ்டம் அப்படிங்கிற Meena அங்க இருந்து போயிட ரோஷினி அப்படியே நிக்கிறாங்க. ரூமுக்கு வர்ற விஜயா, மனோஜ் டேய் மனோஜ்னு கூப்பிட அவரு மெதுவா எழுந்து உட்கார்றாரு. டேய் என்னடா ஆச்சு அப்படிங்கிற விஜயா மனோஜோட தலையை தடவி கொடுக்க, நைட்ல இருந்து ஒரே ஃபீவர்மா, தூக்கமே இல்லைன்னு அவர் சொல்லிட்டு கண்ணாடி எடுத்து போட்டுக்க, என்னைய கூப்பிட வேண்டியதுதானேடா, நீ சும்மா இந்த பேயி பிசாசு கனவு வருதுன்னு என்ன கூப்பிடுவ, எதையாவது நினைச்சு பயந்தா கூப்பிடுவ, ஜுரம் வந்தா என்ன கூப்பிட மாட்டியா அப்படின்னு விஜயா கேட்க, இல்லம்மா என்னால எந்திரிக்கவே முடியல அதுதாங்கிறாரு மனோஜ். ஒரு போன் பண்ணி கூப்பிட்டுருக்கலாம்ல அப்படின்னு விஜயா கேட்க, இல்லம்மா என்னால கண்ணையே திறக்க முடியலம்மா, அந்த அளவுக்கு ஃபீவர் இருந்தது. அப்புறம் ரோஹிணி தான் வந்து மாத்திரை எடுத்து கொடுத்து தலையில ஒத்தடமெல்லாம் வச்சு விட்டா, அதுக்கப்புறம் தாம்மா சரியாச்சு, அதுக்கப்புறமா தாம்மா நான் தூங்குனேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல பக்கத்துல உட்கார்ந்துட்டு, எப்படி உனக்கு திடீர்னு ஜுரம் வந்தது அப்படின்னு விஜயா ஆராய்ச்சியா கேட்க, தெரியலம்மா அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஏதாவது வெயில்ல ஜில்லுன்னு சாப்பிட்டியா அப்படின்னு விஜயா கேட்க, இல்லம்மா அப்படியெல்லாம் எதுவும் சாப்பிடல அப்படின்னு மனோஜ் சொல்ல, அப்புறம் எப்படிடா திடீர்னு ஜுரம் வரும்?
அப்புறம் எப்படிடா ஜுரம் வந்திருக்கும்னு விஜயா கேட்க, அதாம்மா யோசிச்சு பார்த்தேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, என்ன யோசிச்சேங்கிறாங்க விஜயா. ஒருவேளை ரோஹிணி கிட்ட பேசாம இருந்ததுனால வந்திருக்குமோ அப்படின்னு மனோஜ் சொல்ல, விஜயாவுக்கு வெறி ஏறிட்டு இருக்கு. ஜுரம் அடிக்குதேன்னு பாக்குறேன், இல்லைன்னா அப்படியே ஓங்கி ஒரு அறை விட்டுருவேன். ஏண்டா யார்கிட்டயாவது பேசாம இருந்தா உடனே ஜுரம் வருமாடா? சும்மா எதையாவது உளறிக்கிட்டு அவகிட்ட பேசாம இருந்தா உனக்கு ஜுரம் வந்துருமா? என்னத்தடா பெரிய டிகிரி எல்லாம் படிச்ச, கொஞ்சமாவது அறிவோட யோசிடா அப்படின்னு எரிச்சலா தலையில தட்டி விடுறாங்க விஜயா. அதுக்கு இல்லம்மா, ரோஹிணி கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு, அதுவே மனச ஒரு மாதிரியா பண்ணுது. நான் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே இருக்குதுன்னு மனோஜ் கேக்குறாரு. என்னடா அவ பக்கம் சாயிற மாதிரி இருக்கு அப்படின்னு விஜயா கேட்க, இல்லம்மா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு மனோஜ் சொல்ல, நான் தாண்டா உன் வாழ்க்கையில தப்பு பண்ணிட்டேன், உன் அழகுக்கும் படிப்புக்கும் இப்படி ஒண்ணும் இல்லாதவளை கூட்டிட்டு வந்து உன்னை கட்டி வச்சுட்டேன், அதுதான்டா என் மனச கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கு. அவ நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டாடா. சரி, எங்க எல்லாரையும் ஏமாத்தினா கூட பரவாயில்ல, ஆனா நீ அவளோட புருஷன், அவளை எப்படி பாத்துக்கிட்ட? அவ என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு ரோகிணி ரோகிணின்னு அவ பின்னாடியே சுத்துனல்ல, உன்னையும் சேர்த்து ஏமாத்திருக்காளேடா அப்படின்னு விஜயா மூட்டி விட, பரவாயில்ல விடுங்கம்மா, அவ பணக்கார பொண்ணா இல்லாம போனாலும் அவ நல்ல பொண்ணுதாம்மா அப்படின்னு மனோஜ் சொல்ல, என்னடா அவளுக்கு சர்டிபிகேட் கொடுக்கறியா? நல்ல பொண்ணா இருந்தா இப்படி கதை கதையா சொல்லி ஏமாத்துவாளா? ஃப்ராடுங்க தான் இப்படி பண்ணும். எத்தனை போய்டா, நினைச்சு பார்த்தா தலையே சுத்துது. அவளை போய் நல்லவன்னு சொல்றேன்னு விஜயா கேட்க, என்னைய கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தானேமா போய் சொல்லியிருக்கா, தப்புதான், ஆனா இப்பதான் அவ வேலைக்கு போய் உங்ககிட்ட பணம் குடுக்கறாள்ல அப்படின்னு மனோஜ் சொல்ல, பொல்லாத பணம் 20,000 கொண்டு வந்து கொடுத்துட்டா சரியா போயிடுச்சா? இதெல்லாம் ஒரு பெரிய பணமா? கீழ் வீட்டு வாடகை எனக்கு மாசம் மாசம் அவ்வளவு வருதுடா. இவ ஏதோ மலேசியாவுல கோடீஸ்வரியா, அவங்க அப்பா என்னமோ பருத்தி பணக்காரன்னு சொன்னா அப்படின்னு விஜயா சொல்ல, அம்மா அது மல்டி மில்லியனர்மா அப்படின்னு ரொம்ப அவசியமா மனோஜ் சொல்றாரு. ஏதோ ஒரு கர்மம்டா, இப்பதான் அவ எதுவும் இல்லாதவளாயிட்டால, கடைசியில இந்த ஒண்ணும் இல்லாதவள நானே உனக்கு கட்டி வச்சுட்டேனடா அப்படின்னு விஜயா சொல்ல, கவலைப்படாதம்மா, அவ இன்னும் நிறைய உங்களுக்கு சம்பாரிச்சு கொடுப்பாங்கிறாரு மனோஜ். கிழிச்சா அவ என்னதான் சம்பாதிச்சு கொடுத்தாலும் அவ பண்ணுனதை நான் மறக்கவே மாட்டேன். அதுவும் எங்கிட்டயே போய் சொல்லியிருக்காடா. அவளை நான் எந்த உயரத்துல வச்சிருந்தேன், என்ன எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்திட்டா. இந்த வீட்டுல இருக்கவங்க என்னைய பாக்குற பார்வை எப்படி இருக்கு தெரியுமா? பெரிய பணக்காரின்னு ஆடினி அடி இப்ப எப்படி இருக்குன்னு கேக்குற மாதிரி இருக்கு. அதுவும் அந்த பூக்கட்டவ மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பா. இதெல்லாம் யாராலடா? அந்த ரோஹிணியால தானேடா. அவ எவ்வளவு பண்ணாலும் என் மனசுல இடமே பிடிக்க முடியாது. அவளை நான் மன்னிக்கவும் மாட்டேன்னு விஜயா சொல்லிட்டு இருக்க. ஐயோ அம்மா கிட்ட எப்படிதான் இப்போ சொல்லி புரிய வைக்கிறதோ தெரியலன்னு பரிதாபமா பாத்துட்டு உட்கார்ந்துருக்காரு மனோஜ். அம்மா நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கன்னு மனோஜ் சொல்ல, உடனே விஜயா வேகமா எழுந்து, டேய் நீ எதுவும் சொல்லாதடா, உனக்கு காய்ச்சலா இருக்குல்ல, பேசாம படு, உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளு, பக்கத்திலேயே இருந்து நான் பாத்துக்கிறேன், அவகிட்ட பேசாத, அவ பக்கம் நீ சாஞ்ச நான் பொல்லாதவளா மாறிடுவேன் சொல்லிட்டேன். படன்னு மிரட்டிட்டு இருக்க வெளியே கஞ்சி எடுத்துட்டு வந்து நிக்கிற ரோகிணி இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு நிக்கிறாங்க. விஜயா மனோஜ படுக்க வச்சு போர்வையை போத்தி விட்டுட்டு இருக்க ரோஹிணி என்ன பண்ணலாம், கஞ்சியை உள்ளார கொண்டு போலாமா இங்கேயே நிக்கலாமான்னு யோசிச்சுட்டு நிக்கிறாங்க. முத்து உள்ளார வர, டேய் முத்து இங்க வான்னு ஹால்ல இருக்க அண்ணாமலை கூப்பிடுறாரு. அப்பா என்னப்பான்னு முத்து வந்து நிக்க, என்னடா நைட்டு ஏன் வரலன்னு அண்ணாமலை கேக்குறாரு. நீங்க தான் குடிச்சா வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, குடிச்சிருப்பான் அப்படின்னு விஜயா சொல்ல, அப்பா என்கிட்ட கேட்ட கேள்விக்கு இவங்க எதுக்கு வாய்ஸ் குடுக்கறாங்க, அப்படியே பலகுரலோட போய் டப்பிங் பண்ண சொல்லுங்க அப்படின்னு முத்து எரிச்சலா சொல்ல, காஃபிய குடி நீங்கிறாரு அண்ணாமலை. நீ சொல்லுன்னு முத்துக்கிட்ட கேட்க, நைட்டு சவாரி இருந்துச்சுப்பா அப்படின்னு முத்து சொல்ல, நைட்ல எப்பவும் பெரும்பாலும் சவாரி வச்சுக்காதன்னு சொல்லியிருக்கேன்ல, பகல்ல ஓட்ட பத்தாதான்னு அண்ணாமலை கேக்குறாரு. இல்லப்பா அப்படிலாம் பண்ண முடியாதுப்பா, போட்டி அதிகமாயிடுச்சு, நான் பகல்ல மட்டும்தான் ஓட்டுவேன்னு சொன்னா அப்ப நைட்ல யார் ஓட்டுவான்னு என்ன கட் பண்ணி விட்டுருவாங்க, ரெகுலரா வர்ற சவாரியே வராம போயிடும்பா அப்படின்னு முத்து சொல்ல, சரி போற Meena கிட்ட போன் பண்ணி சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு அண்ணாமலை கேட்க, சொல்லிட்டேன்பா, நைட்டே சவாரி இருக்க வர முடியாதுன்னு சொல்லிட்டேங்கிறாரு முத்து. மாமா அவரு ஒன்னும் போன் பண்ணல, நான் தான் அவருக்கு போன் போட்டு எப்ப வருவீங்கன்னு கேட்டேன், நைட்டு சவாரி இருக்க வர முடியாதுன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாரு அப்படின்னு Meena வும் சமயம் பார்த்து போட்டு கொடுத்துடுறாங்க. இங்க பாரு முத்து, முதல்லதான் நைட்டு பகல் பார்க்காம வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்த, இனி நைட்டு ஓட்டுறதெல்லாம் கட் பண்ணிக்க, உன்னை நம்பி பொண்டாட்டி வந்துட்டால, நீ என்ன சின்ன பையனா அப்படின்னு அண்ணாமலை கேட்டுட்டு இருக்க, இங்க வந்து இவன் முகத்தை பாக்குறதுக்கு வண்டியே ஓட்டலாம்னு நினைச்சிருப்பானா என்னமோ அப்படின்னு விஜயா சொல்ல, ஓ அதனாலதான் அம்மா முகத்தை பார்க்க வேணாம்னு நீ ட்ரெயின் ஓட்டுறதுக்கு நைட்டு கிளம்புறிவியாப்பா அப்படின்னு சரியான கேள்வி கேட்டு மடக்கிடுறாரு முத்து. விஜயா டென்ஷன் ஆகி முறைச்சிட்டு இருக்க, டேய் அவளை விடுறா, இனி நைட்டு சவாரி எல்லாம் போகாத, போய் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு போ அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, சரிப்பான ரூம்குள்ள போறாரு முத்து. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைய ப்ரோமோவுல மாமா அன்னைக்கு ஒரு மண்டபத்துல ஆர்டர் எடுத்தேன்ல, அதுக்கு அட்வான்ஸ் கட்ட போறேன், நான் போயிட்டு வந்துடுறேன் மாமா நான் அண்ணாமலை கிட்ட Meena சொல்லிட்டு இருக்க. விஜயா அப்படியே திகைச்சு போய் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து அவங்க உடனே சிந்தாமணிக்கு கால் பண்ண, அவங்க நிஜமாவா அப்படின்னு கேட்க, ஆமா கையில ஒரு மஞ்ச பையத்துல பணத்தை எடுத்துக்கிட்டு இப்பதான் போறா அப்படின்னு விஜயா சொல்ல, நீங்க மண்டபத்தை சுத்தி நில்லுங்க, அவ பணத்தோட உள்ளர வரக்கூடாது, அவ வந்தான்னா அவகிட்ட இருக்க பணத்தை அடிச்சிருங்க அப்படின்னு ரவுடிங்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க சிந்தாமணி. Meena பணத்தோட மண்டபத்து பக்கத்துல வர ரெண்டு பேர் வண்டியில வந்து அவங்க கையில இருக்க பைய புடுங்குறாங்க. டேய் விடுடா விடுடா விடு அப்படின்னு Meena போராடிட்டு இருக்க, வண்டிய ஒருத்தன் ஓட்டிட்டு இருக்க பின்னாடி சீட்ல இருக்கவன் இறங்கி Meena கையில இருக்க பைய புடுங்கிட்டு இருக்கான். பைய புடுங்கிட்டு அவன் ஓட, டேய் நில்லுடா டேய் டேய் அப்படின்னு துரத்திட்டு வர்றாங்க Meena. அவன் வந்து வண்டியில ஏற Meena வந்து புடிச்சிடுறாங்க குடுடான்னு. டேய் டேய் குடுன்னு Meena போராட Meena வை புடிச்சு தள்ளி விடுறாங்க. வண்டி கிளம்பிடுது. Meena தரையில விழுந்து ஐயோன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. வண்டி போய்கிட்டே இருக்கு. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.